இப்ப யூடியூபையுமே தடை பண்ணிட்டாங்க. யூடியூபையும் சேர்த்து சொன்னா அப்ப வேற எதெல்லாம் தடை பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் இது எல்லாத்தையுமே தடை பண்ணிட்டாங்க. ஏன் இந்த தடை, எதுக்கு இந்த தடை, இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குழந்தைங்க சோசியல் மீடியா பார்த்துட்டு இருக்கும் போதே அவங்க பார்க்க கூடாத டாக்ஸிக்கான கண்டென்ட் குறுக்க வரும். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் குழந்தைகளோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்கக்கூடியது. இதை தவிர்த்து இன்னும் நிறைய கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் சோசியல் மீடியா மூலமா குழந்தைகளுக்கு ஏற்படலாம் அப்படின்னு எல்லா கவர்மெண்ட்டுகளுக்குமே தெரிஞ்சுதான் இருக்கு. ஆனா இதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் தான் முன் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி, அதுல பிள்ளைங்க நீந்துது. அந்த கடலை போய் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால தான் அதுல நீந்தறதை நாம தடை பண்ணணும். அதாவது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த எல்லா சோசியல் மீடியாவுக்கும் பதினாறு வயசுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட். இதுலயே பல விமர்சனங்கள் எழுது, இது சரியா அப்படின்னு. அதோட தடை பண்றோம் அப்படின்னு சொல்றது ஈஸி, ஆனா இது அவங்க எப்படி அமல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சோசியல் மீடியாவை யூஸ் பண்றது ஒரு குழந்தை தான் அப்படிங்கறத அவங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இது கொஞ்சம் சவாலான விஷயம் தானே. இந்த தடையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.